ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிரியா பிரியாணி செய்ய போகிறோம். அதனால தான் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி, புதினா, கொத்தமல்லி எல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம். வாங்க பிரியாணி செய்யலாம். Chicken biryani. பிரியாணி செய்கிறதுக்கு பட்டை கிராம்பு எல்லாம் தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் வதக்கிட்டு புதினா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புதினா, கொத்தமல்லி கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இந்த மாதிரி கொழையாக வேகணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலாலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. தயிர் சேர்த்துக்கலாம். இந்த வேக வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். இனி இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்றுக்கு ஒன்றரைங்கிற கணக்கில் தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி போட்டுட்டோம். அரிசி போட்டு தேவையான அளவு உப்பு செக் பண்ணியாச்சு. நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வேக வைக்கலாம். லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், சிக்கன் பிரியாணி பொல பொலான்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக இருக்குன்னு. சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. Thank you.